வணக்கம். கால் ஸ்டோன்ஸ்க்கான அறிகுறிகளை லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணி என்னை வந்து ஃபாலோஅப்லேயும் பார்த்துருக்கீங்க. சிலர் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குது, ஆனால் இன்னும் ஒரு ஸ்கேன் கூட எடுக்கலை அப்படின்னா அடுத்த கட்டமாக என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். ஜென்ரலாக நம்ம கால் ஸ்டோன் இருக்குது, ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்கு, அது ரொம்ப சைலண்ட்டாக தான் இருக்கும், வெளியில் தெரியவே தெரியாது. என்ன அப்படின்னா நம்மளோட கால் பிளாடர், அந்த பித்த பை இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே அந்த கால் ஸ்டோன் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு சிம்டமுமே அறிகுறியே நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அதை விட்டு வெளியில் வரும்போது தான் நமக்கு அறிகுறிகள் தெரியும். பட் அப்பயுமே அந்த என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, ரொம்ப இன்டென்ஸ் பெயின், ரொம்ப அதிகப்படியான வலி, 5 மணி நேரத்துக்கு மேலே சிவியராக வயிறு வலி இருக்குது, உங்களுடைய ரைட் சைடு அப்டமனுக்கு அந்த வலி வந்து ரேடியேட் ஆகுது அப்படின்னா இன்னுமே நீங்கள் டிலே பண்ணக்கூடாது. இதில் அடுத்த கட்டமாக என்ன அறிகுறி தெரியும் அப்படின்னா, உங்களுடைய கண்கள்லாம் அப்படியே எல்லோயிஷாக மாறிடும். ஸ்கின் கலரே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே எல்லோயிஷாக ஆகிடும். அடிக்கடி காய்ச்சல் வர்றது, ஃபீவர் வித் சில்க்ஸ், அப்படியே குளிர் காய்ச்சல் மாதிரி இருக்கிறது, இந்த சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்மளுடைய பித்தப்பை கல் வந்து வெளியில் நகர்ந்து வேறு காம்ப்ளிகேஷன்ஸை உருவாக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இது வருவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை, நம்ம உட்கொள்ளக்கூடிய கொலஸ்ட்ராலை வந்து லிவர் வந்து எக்ஸ்க்ரீட் பண்ணும். யூஸ்வலி அதிகப்படியான கொலஸ்ட்ராலை லிவர் எக்ஸ்க்ரீட் பண்ணும்போது பைலால் அதை வந்து அந்த பைலினுடைய கெமிக்கல்ஸால் அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அதை வந்து அப்படியே படிஞ்சு போய் அது வந்து ஸ்டோனாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இது ஒன்று. இன்னொரு ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக நம்மளுடைய கல்லீரல் லிவர் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இரத்த சிவப்பணுக்களான ரெட் பிளட் செல்ஸை வந்து உடைக்கும். ஆக்சுவலி அதை வந்து பிரேக் பண்ணும். யூஸ்வலி பிளட் ரிலேட்டட் டிஸார்டர்ஸ், அதாவது சிக்கல் செல் அனீமியா இந்த மாதிரியான பிளட் ரிலேட்டட் டிஸார்டர்ஸ், இல்லை லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு லிவர் சுருங்கி போகிற கண்டிஷன், இல்லைன்னா பிலியரி ட்ராக்டில் வந்து ஏதாவது டிஸார்டர்ஸ், இந்த மாதிரியான ஏதாவது டிஸார்டர் இருந்தது அப்படின்னா அதுலேயும் நமக்கு வந்து ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா, கால் பிளாடர் வந்து பைல வந்து போதுமான அளவு வெளியில் அனுப்பலை, அது வந்து உள்ளேயே இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து ஸ்டோனாக ஃபார்ம் ஆகிடும். யூஸ்வலி இந்த கால் பிளாடர் ஸ்டோன் வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று வந்து கொலஸ்ட்ரால் ஸ்டோன், கொழுப்புனால உருவாகக்கூடிய ஸ்டோனு கொலஸ்ட்ரால் ஸ்டோன். இது வந்து எல்லோ கலரில் கால் பிளாடருக்குள்ளே இருக்கும். இன்னொரு ஸ்டோன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிக்மெண்ட் ஸ்டோன். இது வந்து ப்ரௌன் இல்லைன்னா டார்க் பிளாக் கலரில் கூட அந்த ஸ்டோன் இருக்கும், க்ரீனிஷ் பிளாக்கு அந்த மாதிரி அந்த ஸ்டோன் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஸ்டோனாக ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்டோன்ஸ் வந்து சிங்கிள் ஸ்டோனாக இருக்கலாம், சிலருக்கு வந்து ஒரு ஃபியூ ஸ்டோன்ஸ் சேர்ந்த மாதிரி இருக்கலாம், சிலருக்கு நிறைய ஸ்டோன்ஸ் வந்து உள்ளே தங்கி இருக்கலாம். ஸோ இது எல்லாமே என்ன ஸ்டோனாக இருந்தாலும் ப்ராப்பரான இன்வெஸ்டிகேட்டிவ் ப்ரொசீஜர்ஸ் நம்ம பண்ணிக்கணும். அதில் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுறதோ, இல்லை தேவைப்பட்டால் சிடி இல்லை எம்ஆர்ஐ, இதெல்லாம் செய்து கரெக்டாக எத்தனை நமக்கு ஸ்டோன்ஸ் இருக்குது, எந்த கண்டிஷனில் இருக்குது, ஸ்டோன் கால் பிளாடருக்குள்ளே தான் இருக்கா இல்லை வெளியில் வந்துருச்சா, இதை பேஸ் பண்ணி நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டையும் அதனுடைய மெஷர்ஸையும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த கால் பிளாடர் ஸ்டோன்னு எந்தெந்த ரிஸ்க் ஃபேக்டர்னால உருவாகுது, அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணணும் இயற்கை முறையில் அப்படிங்கிறத ஆன்கமிங் வீடியோஸில் நான் சொல்ல இருக்கேன். ஸோ அதனால் கீப் வாட்சிங். Thank you.